வணக்கம் நண்பர்களே. இது வாய்க்கோமாரி. இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த நீலநாக்கு நோய் மற்றும் வாய்க்கோமாரி என்று சொல்லக்கூடிய பல்வேறு இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த பிரச்சனை தீர்வு காண்பது மிகவும் கடினமாக உள்ளது. இது முழுமையாக இந்த மூலிகை மருத்துவத்தில் தான் இந்த என்னுடைய ஆட்டுகளுக்கு வைத்திய முறைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இது வந்து ஒரு 4வது நாள். லேஸ் லேசாக இறை எடுக்குது. இந்த மாதிரி இறை எடுத்துட்டால் கூட பிரச்சனை இல்லை, காப்பாற்றிடலாம். சில ஆடுகள் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இறப்பு நிலைக்கு தள்ளப்படுது. இது நிறையா இடங்களில் நிறையா மக்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. இந்த ஆண்டு இந்த 2025 இந்த அக்டோபரில் ஒரு பெரிய சவாலான விஷயமாக இருக்குது. இந்த ஆடுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புண், அதாவது வாய்க்கானையை முழுமையாக குணப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமாக இருக்குது எல்லாருக்கும். நண்பர்கள் அவரவர்களுடைய மருத்துவத்தின் வெற்றி முன்னேற்றங்களை பகிர்ந்துக்கிட்டு எல்லாருக்கும் உதவுங்க. இது என்னுடைய முழுக்க முழுக்க அந்த மூலிகை மருத்துவ விவரங்கள் மட்டும்தான், அதில் மருத்துவங்கள் மட்டும்தான் அதில் அடங்கி இந்த மருத்துவத்தை செஞ்சு வர்றேன். வெற்றிலை, மிளகு, உப்பு, பூண்டு, மஞ்சள், ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி கொடுக்குறேன். இதோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது வந்து நம்ம மொத்தமாக 7 பொருட்கள் அப்படிங்கிறது வந்து ஜீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், மிளகு, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை. இதுதான் மூலிகை மருத்துவத்தின் விதிப்படி கொடுக்க வேண்டிய மருத்துவங்கள். நான் இந்த சில பொருட்கள்லாம் தேங்காய் வெல்லம்லாம் தயாரித்து சேர்க்க முடியாமல் இந்த வெற்றிலை மிளகு கூட சேர்த்து கொடுத்துரு. வெந்தயமும் அரைக்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு வள வளன்னு இருக்கும் இல்லையா, அம்மியில் அரைக்கையில். மற்ற மிக்சிலாம் கிடையாது இல்லையா. நம்ம மிக்சிலாம் கிடையாதுங்கிறத விட நம்மளுடைய ஆடு மேய்க்கக்கூடிய இடங்களில் வந்து மிக்சியை வச்சுக்கிட்டு செய்யலாம் முடியாது இல்லையா. அந்த முறைகள் அது குணமாக தெரியுது எனக்கு இப்போதைக்கு. பாருங்கள் நண்பர்கள்.